ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான். இந்த உலகத்தில், அதாவது இந்த பூலோகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் மட்டும்தான். மற்ற கிரகங்கள்லாம் ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொன்று கொடுக்கும். இப்போ புதன் வந்து அறிவை கொடுப்பார். ஆனால் சந்தோஷம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் மட்டும்தான். ஏன்னா அசுரகுருன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் இந்த அசுரகுரு அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு இன்பத்தை, சந்தோஷத்தை, ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். எல்லா விஷயத்துலையும், ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, ஆன்மீகத்துலேயும் திருப்தி வேணும். திருப்தி இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போது கன்னி ராசியில் நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணின்னு இருக்கார். கன்னி ராசியில் ஏன் நீச்சம் அப்படின்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கன்னி ராசியில் புத பகவான் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம். அறிவு நிறையா இருக்கிற இடத்துல சந்தோஷம் அப்படிங்கும்போது உழைப்பு தான் அங்கே அதிகமாக இருக்கும். சந்தோஷம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா உழைப்பு, இப்போ ஒன்றும் இல்லை, ஆஃபீஸுக்கு போகிறோம், உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், சிஸ்டத்துலேயும் சரி எங்கே இருந்தாலும் சரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சந்தோஷங்கிறதெல்லாம் வந்து ஒரு நிமிஷம், அவ்வளோதான். ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிற ஒரு நேரத்தில் ஏதோ நம்ம ஒரு மொபைலை பார்த்துட்டு இருப்போம், இல்லை சிஸ்டத்தில் எதையாவது ஒன்று பார்த்துட்டு இருப்போம், அதான். ஆனால் அதே பார்த்திங்கன்னா அலுவலகம் முடிந்து வீட்டுக்கு வந்தோடனே சந்தோஷமாக இருக்கும். ஒரு சில இதுக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, பீச்சுக்கு போகிறது, ஏன் கோவிலுக்கு போனால் கூட சந்தோஷம்தான். ஆக இந்த சந்தோஷங்கும்போது சுக்கிர பகவான் தான் கொடுப்பார். ஆக அந்த இடத்துல அறிவு அதிகமாகிறதுனால சுக்கிர பகவானோட இது கம்மியாயிடுறது, நீச்சம். இந்த துலாம் ராசிக்கு வரும்போது அவர் ஆட்சி அமைச்சிடுறார். ஏன்னா உச்சம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் இந்த சுக்கிர பகவான். ஏன்னா எப்போவுமே கன்னியில் நீச்சம் அப்படின்னாலே மீனத்தில் உச்சம். எல்லா கிரகங்களுக்கும் அப்படி தான். எந்தெந்த இடத்துல நீச்சமாகறாரோ அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே ஏழாம் இடத்துல உச்சமடைவாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா இப்போ ஒருத்தர் ஒன்றும் இல்லை, வாடகை வீட்டில் இருந்து நம்ம குடுத்தனம் பண்ணுறது எப்படி, சொந்த வீட்டில் இருந்து குடுத்தனம் பண்ணுறது எப்படி? சொந்த வீடு அப்படிங்கும்போதே ஆக்சுவலாக பார்த்தா எல்லாருமே பூலோகத்துக்கு குத்தகைக்கு தான் வந்திருக்கோம். எவ்வளோ வருஷம் குத்தகைன்னு நமக்கே தெரியாது. கரெக்டாக? எவ்வளோ வருஷம் குத்தகைக்கு வந்திருக்கோன்னு யாருக்குமே தெரியாது.
ஆனால் அதே இந்த இடத்துல இருக்கும்போது வீடு, ஒரு சொந்த வீடு அப்படிங்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில் வந்து சூப்பராக ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறார். பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாயின் சித்திரை நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இதுதான் அவரோட ட்ராவல் பாயிண்ட். ஏன்னா எப்போவுமே உங்களுக்கு தெரியும், ஒன்பது பாதங்கள் மூன்று நட்சத்திரங்கள் எப்போவுமே ஒரு ராசியில் இருக்கும். இந்த துலாம் ராசி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சித்திரை மூன்று நான்கு, அப்புறம் சுவாதி நாலு பாதங்கள், அடுத்து விசாகம் ஒன்று ரெண்டு மூணு ஆகிய பாதங்கள் அடங்கியது துலாம் ராசி. ஆக ஒம்பது பாதத்தில் அவர் டிராவல் பண்ண போகிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில், ராகுவோட நட்சத்திர சாரம், அடுத்தது குருவோட நட்சத்திர சாரம். அந்த வகையில் இருபத்தி ஆறு நாட்கள் துலாம் ராசியில் ஆட்சி அமைக்கும் சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் இந்த பதிவு, ஒவ்வொரு பதிவும் நாங்கள் உங்களுக்கு போட்டிருக்கோம். இப்போ இனிமேல் ஸ்பெஷல் பதிவெல்லாம் நிறைய வரும் உங்களுக்கு. ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அதேமாரி வணங்க வேண்டிய தெய்வம் என்ன பண்ணினா ஒவ்வொரு ராசிக்கும் கடன் சுமை குறையும். ஏன்னா எல்லாருக்கும் கடன் இருக்குது. ஏன் இந்தியாவே கடனில் தான் இருக்குது, தமிழ்நாடு அதுக்கும் மேலே எல்லாரும் கடனில் தான் இருக்குது. ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடன் இருக்குது. அந்த கடன்கள் குறையிறதுக்கு ஒரு பதிவுகள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் சொல்ல போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அடுத்து இப்போவே உங்களுக்கு இந்த துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் ஒரு ஸ்பெஷல் பதிவு ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது இப்போ உங்களுக்கு வந்துடும். அதை பாருங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வருதா இல்லையா பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லணும். இந்த ரிஷப ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும். நீங்கள் மற்ற ராசிக்காரர்கள் கேட்கலாம், எங்களுக்கெல்லாம் போட மாட்டீங்களான்னு. கண்டிப்பாக உண்டு எல்லாருக்கும். ஏன்னா இப்போ பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் எங்களோட நேயர்கள் தான். அந்த அத்தனை நேயர்களும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் எங்களுக்கு. நாங்கள் இதை வந்து பூஸ்டப் பண்ணி சொல்லலை. நீங்கள் எல்லாருமே நன்னா இருக்கணும், பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், சந்தோஷமாக இருக்கணும். ஆக அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். பார்த்து எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லணும். உங்களோட வாழ்த்துக்களை எங்களுக்கு சொல்லணும் கண்டிப்பாக. ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும், நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவோம். ஆக இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உபயோககரமாக இருக்கும்.
அடுத்தபடியாக இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி அமைத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவு ஆரம்பிக்கலாமா? எனதருமை mithuna rasi அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, விரையாதிபதி. ரொம்ப அற்புதம். ஏன்னா பஞ்சமஸ்தானத்து அதிபதி அப்படின்னாலே விசேஷம்தான். ஏன்னா பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் என்ன நன்மைகள் பண்ணீங்களோ அதனால தான் மிதுன ராசியாக பிறந்திருக்கீங்க. மிதுன இந்த மிதுன ராசியில் பிறந்ததுனால சுக்கிர பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதியாக வந்திருக்கார். சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு உங்களோட ராசிநாதன் புதன். அறிவு அறிவை வச்சு சம்பாதிப்பீங்க. அந்த சம்பாத்தியத்தை சுக்கிர பகவான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி வருவார். அறிவு மட்டும் இருந்து பிரயோஜனம் உண்டா சொல்லுங்கள்? கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கி வாங்கி பேங்க்கில் வச்சுட்டு நீங்கள் வெறும் கஞ்சியை குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த பணத்துக்கு இதுக்கும் சந்தோஷத்துக்கும் என்னையா சம்பந்தம்? ஒன்றுமே இல்லை. ஆனால் இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறது தான் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக உங்களுக்கு சுக்கிர பகவான் வர்றார். அற்புதம். அதே சமயம் விரையாதிபதி. குழந்தைகளுக்காகவே செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் எது கேட்டாலும் வாங்கி தருவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு செலவும் உண்டு. ஆன்மீகத்தில் உங்களுக்கு அதிகமாகவே நாட்டம் இருக்கும். கோவில் கோவிலாக போயிட்டு வருவீங்க. கோவில்களுக்கெல்லாம் நிறையா செய்வீங்க. தானம் வந்து அதாவது அது என்ன திருப்பணிகள் எல்லாமே நீங்கள் நல்லா செய்வீங்க. அதனாலே உங்களுக்கு ஒரு சந்தோஷம், மனசில் ஆன்மீக சிந்தனைகள் இருக்கிறதுனாலே சந்தோஷம் இருக்கும், மனசில் ஒரு திருப்தி இருக்கும். நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுவீங்க. யாராவது ஏதாவது ஒரு உதவின்னு கேட்டு வந்தால் செஞ்சிருவீங்க. அது யார் என்னென்னலாம் பார்க்க மாட்டீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு சுகஸ்தானமாகி நாலாம் இடத்துல நீச்சமடைந்து கேதுவுடன் இணைந்து குருவின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணார். கொஞ்சம் பரவாயில்ல, ஆனாலும் உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். பயணங்களின் மூலம் ஏதோ ஒரு நன்மை, உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது. குடும்பத்துலேயும் கொஞ்சம் குழப்பம் இருந்தது. அதுமாதிரி சொத்து வாங்குறதுலேயும் பிரச்சனைகள். ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்லை, ஏன்னா நீச்சமடைந்து இருந்தார். அந்த வகையில் அவர் இந்த நீச்சத்தை விட்டு விலகி இப்பொழுது உங்களது பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்கு வந்து ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிற இந்த மஞ்சபாதிபதி சுக்கிர பகவான். இப்போ குழந்தைகளுக்காக நிறைய அந்த முன்னேற்றத்திற்காகவே நீங்கள் செய்வீங்க. குழந்தைகள் திருமண யோகம் அந்த குழந்தைகளுக்கு உண்டாகும், அதனாலே நல்லா செய்வீங்க. இல்லைன்னா குழந்தைகளுக்காகவே ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு எண்ணம் வரும். இல்லை குழந்தைகளுக்கு ஏதாவது சொத்து வாங்கி கொடுக்கலாமே, வீடு மனை அந்த மாதிரிலாம் யோசிப்பீங்க. சில பேருக்கு குழந்தைகளோட கல்விக்காகவே நீங்கள் நிறைய செலவு பண்ணுவீங்க. இந்த மாதிரி செலவுகள் உங்களுக்கு ஒரு சுப செலவுகளாக வரும். இந்த நேரத்தில் ஆன்மீக விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கண் கை கொடும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழ்வீர்கள். அதேமாரி நீங்கள் இந்த ஆன்மீக பயணம் காசி ராமேஸ்வரம் இந்த மாதிரிலாம் போயிட்டு வரத்துக்கு திட்டம் போடுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆறு பதினொன்று கூட அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு கடன் சுமை கொஞ்சம் குறையும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு பெரிய கடனை வாங்குவீங்க. ஆனால் எல்லா கடனையும் அடைச்சிட்டு ஒரு கடனோடு இருப்பீங்க.
இந்த மாதிரிலாம் இருக்கும். சில பேருக்கு உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, கொஞ்சம் குழப்பம் இல்லாமல் இருக்கும். தொழில் வியாபாரம் லாபமாக இருக்கும். சில பேருக்கு உத்தியோகத்தில் முன்னேற்றம், கடுமையான அந்த வேலை நெருக்கடிகள் குறையும். இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். அற்புதமான காலகட்டம். பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க ஒவ்வொரு விஷயத்தையும். ஆன்மீக விஷயமா இருந்தாலுமே பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. புனித பயணம்னாலும் பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. இப்படி போயிட்டு அந்த இதுக்கு போயிட்டு வரலாமா, இங்கே போயிட்டு வரலாமா, அது போயிட்டு வரலாமா, இப்படி ஒரு பக்கமாக போயிட்டு அப்படியே ஒரு நாலஞ்சு கோயிலை அப்படி கவர் பண்ணிடலாமா, அந்த மாதிரிலாம் யோசிப்பீங்க. அதேமாதிரி குழந்தைகளின் திருமண யோகம் கைகூடும். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் இடமாகிய அயனசயன போகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். ஸோ செலவு உங்களுக்கு நல்ல சுப செலவுகளாகவே வரும். சுபகாரிய நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதுக்காகவே செலவுகள் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதேமாரி குடும்பத்துக்காக சில பிரம்மாண்டமாக திட்டம் போடுவீங்க. எப்படின்னா சாதாரணமாக ஒரு நல்ல டிவி பெருசாக வாங்கலாம், இல்லை டபுள் டோர் வச்சு ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கலாம், இல்லை வாஷிங் மிஷின் பெருசாக வாங்கலாம். அப்படிலாம் தாட் உங்களுக்கு வரும். அதெல்லாம் நீங்கள் அற்புதமாக முன்னேற்றத்துக்காகவே எடுத்துப்பீங்க. ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏழு பத்து குடை அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். அற்புதமான ஒரு காலகட்டம். வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதேமாரி வாழ்க்கை துணை அழைச்சிக்கிட்டு அப்படியே ஒரு இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க. பெரிய விஷயம், சந்தோஷம். அதேமாரி தொழிலை கொஞ்சம் பெருசு பண்ணலாமாங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உருவாகும். இன்னும் கொஞ்சம் பெரிய இடமா போகலாம், இப்போ இந்த ஒரு இதில் பண்ணிட்டுருக்கோம், கொஞ்சம் பெருசாக பண்ணலாம். அதுமாதிரி புதுசாக கூட்டாளிகள் வந்து சேருவாங்க. இல்லை அவங்கள வச்சுக்கிட்டு வேறு ஏதானும் ஆரம்பிக்கலாமாங்கிற ஒரு எண்ணம் வரும். அதுமாதிரி உத்தியோகத்தில் உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. அப்படியே பெருமாள் கோயிலுக்கும் போயிட்டு மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. இது ஒன்று போதும். பெரிய லெவலில் ஒன்றும் நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருபத்தி ஆறு நாட்கள் அமர்ந்து அற்புதமான ஒரு ஆட்சி அமைத்து உங்களது முன்னேற்றத்தை அருமையாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.